ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் முழந்தால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெறலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடுவது நிலையான் புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாகது புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவினால் அவர் கருதாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேது பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனை தாயே பாவிகளாருக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே இதோ அண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகி இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வாக்கு மனிதரானார் நம்முடையே குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜிபிப்பமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உமை மன்றாடுகின்றோம் ஆமேன் தாழ்பணிந்து இந்த ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மாலை அர்ப்பணம் ஓ இன் எஸ்வே என்று என் செபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசெல்லா இதயத்தின் வழியாக உமது திருகிருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்திகளுக்காகவும் வேத போதக கருத்திகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் ஆகஸ்ட் மாதம் அன்னை மரியாளின் மாசெல்லா திரு இறுதியத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அன்னை மரியாளுடைய பாதத்தில் நம்முடைய குடும்பங்களை உறவை அர்ப்பணிப்போம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க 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 அருளானந்தரே வாழ்க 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 அருளானந்த வாரத்தின் புதன்கிழமை செம்மன் துயரானதுடைய நபழ்நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மண்ணின் அருளானந்தரே உத பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளலாம் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே மறை பிள்ளைகளுக்காக வேண்டிக் செம்மன் செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக அவரது நற்சீரி பரப்ப தமிழகம் வந்து அயராது விளைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரே தூய வாழ்வின் மாதிரிகையே ஏழைகளின் ஆதரவை நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையே உமது வீர விசுவாச வாழ்வு எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகி நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடன் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவிகளாக எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதையும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசிர்வதையும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக இறைவா உண்மை போற்றுகின்றோம் எம் வாழ்வை விளம்பர செய்தமைக்காக இறைவா உண்மை போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்த போது மன ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உண்மை போற்றுகின்ற மன நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா போற்றுகின்ற எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக போற்றுகின்ற எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக இறைவா உண்மை போற்றுகின்றோம் நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக இறைவா உண்மை போற்றுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக இறைவா உண்மை போற்றுகின்றோம் தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்டு அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் நன்றி கூறுவோம் இறைவன் இந்த புதிய நாளை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துவோம் இறைவன் ஆசீர்வாதமாய் நம்மோடு உடன் பயணித்துக் கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துவோம் இந்த நாளில் நம்மையெல்லாம் ஆண்டோருடைய பிள்ளைகளாய் வாழ வைத்ததற்காய் நன்றி செலுத்துவோம் விசுவாசத்தின் சாட்சிகளாய் நம்மையும் இறைவன் கரம்பிடித்து உயர்த்தி கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் துயரானந்தர நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரிகாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரலானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோம் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய் அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்ட அருளும் செம்மன் தூய் அருளானந்தரை எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் திருச்சபை வழி நடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இரையாட்சி வளர செம்மன் தூய் அருளானந்தரைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டரலாம் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களே ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் கடிகாணம் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய்யாருளான வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூயருளான வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள்துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணிக்கின் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தை குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையும் வியாபாரம் செய்வோருக்கு நல் வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய் அருளானதில் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானது வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருள்ளம் உடல் மன நோயால் வருந்தும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வின் நலமரள என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவர் இறைவா உண்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளும் இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்களின் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரையே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுக்களை சுபங்களை விண்ணப்பங்களை ஆண்டவருடைய திருப்பாதத்தில் ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் சிறப்பாக திருமண வரத்துக்காய் மன்றாடுகின்ற பிள்ளைகள் குழந்தை வாய்க்கத்திற்காய் ஆசீர்வாதத்தை காட்சி தம்பதியர்கள் படிப்பில் அறிவில் ஞானத்தில் தெய்வ சிறந்து விளங்க பிள்ளைகளுக்காய் நாம் அன்றாடுகின்ற இவ்வேளையிலே கல்லூரி வாழ்க்கையில் பயணிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்லதொரு எதிர்காலத்தையும் வாழ்க்கையில் நல்லதொரு ஆசீர்வாதமான வேலைவாய்ப்பும் கிடைத்திட வேண்டும் என்று புதிய நிலம் புதிய இளிடம் ஆசீர்வாதமான கிருபிக்காய் வளமைக்காய் மண்டாடுகின்ற ஓருடைய தேவைகளையும் விண்ணப்பங்களையும் அண்டருடைய திருப்பாந்தத்திலேயே அர்ப்பணிப்போம் செம்மன் துயரலானது நபனாளில் சுபித்திடுவோம் விண்ணுல இருக்கிற எங்கள் தந்தையே வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே தீமையிலிருந்து எங்களை விடுவித்திரளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவனீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகியேசும் ஆசீர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவியல்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் இணைந்து தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்கு வாழ்கு அருளானந்தரே எங்கள் அன்பு தந்தையே என் மண்ணில் நற்செய்தியை போதித்து தொழிக்க தாய் திருகவை வளர்த்தெடுக்க செம்மன் ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மண்டாட்டுக்களை கனிவோடு வேண்டுமென்று செம்மன் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவர் ஆயது இயேசு கிறிஸ்து வழியாக உமை இறைஞ்சி மன்றாடுகின்றோம் நோயாளிகளையும் மந்திரிக்கின்ற சிபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு மண்ணையும் படைத்தவர் அவரே அண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக உம் ஆன்மாவோடும் இருப்பாராக இங்கு கூடி உள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக ஆண்டவரே உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும் நீர் உண்டாகிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக எங்கள் வழியாக இயேசு கிறிஸ்து உம்மை ஆண்டவராகியாக இதை ஆசிர்வேண்டி மன்றாடுவோமாக இரக்க மிகுந்த ஆண்டவரே நீர் இப்போலையில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தோம் எம்மை கண்ணோக்கி அருளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தலோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளமும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள்தாரம் ஆவேன் அண்டவராக இயேசு கிறிஸ்துவை உமது எவீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவினவாகும் உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக அண்டவரை உமது திருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆமே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக உம் ஆன்மாவோடும் இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தேவீக தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு முன்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரைகளை உயர்த்தி பாடுவோம் வாழ்க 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 அருளானந்தரே வாழ்க வாழ் நாம் அனைவரும் செம்மன் துயரலானதுடைய பாடலை இணைந்து பாடுவோம் நீ தந்தாய் புனிதரே இந்யிர் நீயானா தலைவரே இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இந்யிர் நீயானா தலைவரே பாடுவோம் புகழ்வோம் என்றுமே பாடுவோம் புகழ்வோம் என்றுமே